தாலுகா பொய்கை மாட்டு சந்தையில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் வார சந்தைக்கு உள்ளூர் மட்டுமின்றி திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் அண்டை மாநிலமான ஆந்திராவில் உள்ள புங்கனூர், வீகோட்டா, பலமனேர் என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கர்நாடகத்தின் கோலார் மாவட்டத்தில் இருந்தும் கால்நடைகள் விற்க கொண்டு வரப்படுகின்றன. பொங்கலுக்கு முன்னதாக நடைபெறும் சந்தை என்பதாலும் லேசான மழை காரணமாகவும் நேற்று வழக்கத்தை விட கால்நடைகள் குறைந்த அளவிலேயே வந்தன. குறிப்பாக கறவை மாடுகள், ஜெர்சி, கலப்பின பசுக்கள், உழவு மாடுகள், எருமைகள் குறைந்த அளவில் வந்தன. சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாடுகளும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகளும் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டன. கோழிகள் அதிக அளவில் விற்பனைக்காக குவிந்தது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கால்நடைகளை அலங்கரிக்க பயன்படுத்தும் கயிறுகள், கழுத்து மணிகள், சங்குகள், அலங்கார பிளாஸ்டிக் வண்ணப்பூக்கள் போன்ற கால்நடை அலங்கார பொருட்களின் வியாபாரம் அமோகமாக நடந்தது. இதனால் கூடுதலாக அலங்கார பொருட்கள் கடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இது குறித்து வியாபாரிகள் கூறுகையில், பொய்கை மாட்டு சந்தையில் நேற்று குறைந்த அளவில் மாடுகள், ஆடுகள், கோழிகள் விற்பனை செய்யப்பட்டது. வழக்கமாக ரூபாய் இரண்டு கோடிக்கு வியாபாரம் நடக்கும். இந்த வாரம் ரூபாய் ஒரு கோடி அளவில் தான் வியாபாரம் நடந்ததாக தெரிவித்தனர்.